ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்களை நாம் பார்ப்போம். முரளி தேதி நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரவேஸ் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். இன்றைய முரளியின் தலைப்பு யதார்த்தமான நினைவிற்கான ஆதாரம், சக்தியின் சொரூபமாகி சக்திகள் மூலமாக அனைவருக்கும் நீங்கள் பாலனை செய்யுங்கள் என்ற விசேஷமாக பார்த்தீங்கன்னா பிரம்மா பாபாவினுடைய நினைவு நாள். அதை முன்னிட்டு பாப்தாதா வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் பாப்தாதா வந்து மகா வாக்கியங்களை வந்து கூறியிருக்கிறாங்க. இன்று எல்லோருடைய உள்ளத்திலும் நினைவுகள் வருகின்றன. அமிர்த வேலை முதல் நாலா பக்கங்களிலும் உள்ள குழந்தைகளின் விதவிதமான நினைவுகள் பாப்தாதாவினுடைய கழுத்தில் மாலைகளாக விழுந்து கொண்டிருந்தன. அத்தோடு உள்ளத்திலிருந்து எழுந்த அன்பு நிறைந்த பாடலையும் கேட்டுக்கொண்டிருந்தார். பாப்தாதா பிரதி உபகாரமாக விதவிதமான சக்திகளையும் விதவிதமான வரதானங்களையும் மாலைகளாக அணிவித்துக் கொண்டிருந்தார். இந்த நினைவு நாள் சாக்கார உலக அரங்கில் சக்தி ஸ்வரூபம் எனும் வரதானத்தின் மூலம் மகன் தந்தையை வெளிப்படுத்தக்கூடிய விசேஷ நாள் என்றார் பாபா. ஏன்னா சாக்கார ரூபத்தில் சேவையில் நிமித்தமாக்குவதற்காக குழந்தைகளை சேவைக்கான ஆசனம் எனும் அரிய ஆசனத்தில் அமர்த்தவும் பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு அடையாளமாக விளங்கும் கிரீடத்தையும் அணிவிக்கின்ற நாள் என்றார். என்று பிரம்மா பாபா குழந்தைகளிடம் உள்ள விசேஷங்களை வந்து பார்த்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு குழந்தையினுடைய விசேஷம் எதிரில் வந்து கொண்டிருந்த பொழுது பிரம்மா பாபாவினுடைய வாயிலிருந்து ஆஹா குழந்தைகளே ஆஹா, சபாஷ் குழந்தைகளே சபாஷ் என்ற வார்த்தை வெளிவந்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் குழந்தைகளின் கண்களில் இருந்து அன்பு கண்ணீரானது கங்கையாக யமுனையாக வெளிவந்து கொண்டிருந்தது என்றார். ஒவ்வொரு குழந்தையும் அன்பு வெள்ளத்தில் மூழ்கி இருந்தனர். வதனத்தினுடைய காட்சி இப்படிதான் இருந்தது என்றார் பாபா. நினைவு என்னமோ இருக்கின்றது, ஆனால் உண்மையான நினைவின் அடையாளமாக நினைவு மூலமாக சக்தி சொரூபமாக வேண்டென்றார். நினைவு பண்றோம் அப்படின்னா அதனுடைய அடையாளம் என்ன? சக்தி சொரூபம். சக்தி சொரூபமாக ஆகுவது. நினைவு மிகவும் சிரேஷ்டமானது. எப்பொழுது பிராமணர்களாக நீங்கள் ஆகிவிட்டீர்களோ அப்பொழுது முதலே பாப்தாதாவிடமிருந்து உங்களுடைய ஜன்ம சித்த அதிகாரம், பிறப்புரிமையை எதுவோ அதனை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றார் பாபா.
அந்த ஒரு வினாடி நினைவு மூலமாக அடைந்து விட்டீர்கள். உள்ளம் அறிந்து கொண்டது. உள்ளத்தில், மனதில், புத்தியில் நான் பாபாவினுடையவன் மற்றும் பாபா என்னுடையவர் என்ற நினைவு வந்துவிட்டதென்றார். இந்த நினைவு மூலமாகவே தான் ஜன்மசித்த அதிகாரத்திற்கு நீங்கள் அதிகாரி ஆனீர்கள். ஜன்மசித்த அதிகாரம் என்பது எது? வெற்றி. வெற்றி நம்மளுடைய பிறப்புரிமை. இந்த நினைவு சர்வ சக்திகளின் சாவியாக ஆகிவிட்டதென்றார். இந்த நினைவுதான் கோல்டன் கீ. நான் பாபாவினுடையவன் என்பதன் பொருள் நான் ஆத்மாவாக இருக்கின்றேன் என்பதாகும். எப்பொழுது நான் பாபாவினுடைய குழந்தை என்பது நிச்சயமாக ஆகிவிட்டதோ, இந்த நிச்சயத்திற்கு எவ்வளவு நேரம் ஆனது? பாபா கேட்கிறார். ஒரு வினாடியினுடைய வியாபாரம் என்றார். ஆகவே ஒரே வினாடி நேரத்தில் ஆஸ்திக்கு நீங்கள் அதிகாரியாக ஆகிவிட்டீர்கள். அதிகாரமாக தந்தையிடமிருந்து விசேஷமாக எல்லா சக்திகளையும் நீங்கள் அடைந்து விட்டீர்களா அப்படின்னு பாபா கேட்கிறார். உங்களை நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் என்றுதானே கூறுகின்றீர்கள். சக்திவான் என்று கூறுவதில்லை. ஏதோ ரெண்டு சக்தி, ஆறு சக்தி, நாலு சக்தி, அந்த சக்திகளை மட்டும் நிறைந்த ஆத்மா என்று சொல்வதில்லை. சர்வ சக்திவான், அனைத்து சக்திகளுக்கும் அதிகாரியானவன் என்றுதானே நீங்கள் கூறுகின்றீர்கள். எல்லோருமே மாஸ்டர் சர்வ சக்திவான்கள் தானே. ஒவ்வொரு தத்துவத்தையும் மாயாவையும் சுபாவ சமஸ்காரத்தையும் வாயுமண்டலத்தில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளும் சக்தியுடைய சர்வ சக்திவான்கள் தானே. இந்த தத்துவம், மாயை, சமஸ்காரம், வாயுமண்டலம் மற்றும் சங்கதோஷம், ஐந்து விஷயங்களை பாபா சொல்றார். அதாவது தத்துவம், மாயை, சமஸ்காரம், வாயுமண்டலம் மற்றும் சங்கதோஷம் என்ற இந்த ஐந்தின் மீதும் தன்னுடைய சக்தியின் ஆதாரத்தில் அடிமையாக்கி விட்டீர்களா? இது ஐந்து தலை நாகன்றார். இந்த ஐந்து தலை நாகத்தின் அதிகாரியாக அதன் மீது நடனமாடுகின்றீர்களா? அல்லது அதில் ஏதாவது ஒரு தலை வெளியே நீட்டி உங்கள் மீது நடனமாடுகிறதா? பாம்பு கூட மிக நன்றாக டான்ஸ் ஆடுகின்றதல்லவா? ஆதலால் இப்படி ஏதாவது ஒரு தலை உங்களுக்கு டான்ஸ் ஆடி காட்டுவதாக வருவதில்லை தானே? ஒரு பொழுது அதனுடைய நாட்டியத்தை பார்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே? நீங்கள் விரும்புவதில்லை தானே என்று பாபா கேட்கிறார். இந்த விளையாட்டை பார்த்து கொண்டே இருக்க போகின்றீர்களா? அல்லது ஐந்து தலை நாகத்தை தன் கழுத்து மாலையாக ஆக்கி கொள்ளப் போகின்றீர்களா? பாம்பை படுக்கையாக்கி அதன் மீது நாட்டியமாடும் மேடையாக ஆக்கிவிட்டீர்களா? உங்களுடைய கடைசி நிலையான மகாதேவ், தபஸ்வி தேவ், அசரீரி ஸ்திதியினுடைய தேவாத்மா, பரிஸ்த ஆத்மா என்ற அந்த ஞாபகார்த்தம் தான் பாம்பை கழுத்தில் அணிந்திருக்கும் மாலையாக காட்டியிருக்கின்றார்கள் என்றார் பாபா. அதான் சங்கரனுடைய அந்த ரூபத்தை சொல்றார்.
எப்பொழுது இந்த மாலை அணிந்து கொள்கின்றீர்களோ அப்போது பாபாவின் மாலையில் நல்ல நம்பரில் அருகாமையில் இருக்கும் மணியாக நீங்கள் ஆவீர்கள். தற்சமயம் காலத்தின் அவசியத்திற்கேற்ப விசேஷமாக பொறுமை சக்தி மற்றும் பிரச்சனைகள் அல்லது குழப்பங்களை எதிர்கொள்ளும் சக்தி கர்மத்தில் அவசியமாக இருக்கின்றார். எண்ணத்தில் பேச்சில் மட்டும் இருந்தால் போதாது, கர்மத்திலும் இருக்க வேண்டும். பாப்தாதா பார்த்ததில் குழந்தைகளிடம் சக்திகள் இருக்கின்றன. சக்திகள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பிறகு ஏன் வித்தியாசம்? சமயம் வரும் பொழுது காரியத்தில் அந்த சமயத்தில் எந்த சக்தியை எந்த விதிப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதில் வித்தியாசம் இருக்கின்றார் பாபா. ஸ்மிருதி இருக்கின்றது, ஆனால் அதை சக்திசாலி சுரூபத்தில் நீங்கள் கொண்டு வருவது இல்லை. நினைவு அதிகமாக இருக்கின்றது, ஆனால் சமர்த்த சொரூபம், அதாவது சக்திசாலி சொரூபம் சில சமயம் குறைவாகவும் சில சமயம் சரியாகவும் இருக்கின்றது. ஸ்மிருதி ஆஸ்திக்கு அதிகாரி ஆக்கிவிட்டது. ஆனால் ஒவ்வொரு ஸ்மிருதியையும், அதாவது நினைவையும் சமர்த்த சுரூபமாக வெற்றி அளிக்கக்கூடியதாக நீங்கள் ஆக்க வேண்டும்ன்றார். உங்களுடைய ஒவ்வொரு நினைவையும் சக்தி சுரூபமாக வெற்றி அளிக்கக்கூடியதாக நீங்கள் ஆக்க வேண்டும். இதுதான் வெற்றி மாலையில் சமீபத்தில் வரக்கூடிய மணியாக ஆக்குகின்றது. அதனால் சக்திசாலி நிலையை சொரூபத்தில் நீங்கள் கொண்டு வாங்க. மனதில் புத்தியில் இருக்கிறது, ஆனால் உங்களுடைய சொரூபத்தில் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு சக்திசாலி நிலையும் பிரத்யக்ஷ ரூபத்தில் வர வேண்டும்ன்றார், நடைமுறையில் வரணுன்றார். நீங்கள் யாரையாவது பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உங்களுடைய கண்கள் மூலமாக சக்தி சொரூபம் அனுபவமாகட்டும். உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களை சக்திசாலிகளாகட்டும், சக்தியினுடைய அனுபவத்தை அளிக்கட்டும். சாதாரண வார்த்தைகள் அல்ல, உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் நீங்கள் அடைந்த சக்தி சொரூபத்தின் வரதானம் மூலம் மற்றவர்களுக்கும் அனுபவத்தை நீங்க செய்வீங்க. மனம் புத்தி மூலமாக சிரேஷ்டமான எண்ணம் மற்றும் சரியான நிர்ணயம், சக்தி நிறைந்த வாயு மண்டலத்தை நீங்க உருவாக்குங்க. சாதாரண நடத்தையில கூட பரிஸ்தா என்பதனுடைய சக்தி சொரூபம் தெரியட்டும். டபுள் லைட் ஆத்மாவும், அதாவது அந்த டபுள் லைட் ஆத்மாவும் லைட், உடலும் லைட், அது போன்ற டபுள் லைட் சொரூபம் தனக்கும் மற்றவருக்கும் கூட அனுபவமாகட்டும்ன்றார். ஆன்மாவும் லைட் ஆயிடணும், உங்கள் சரீரம் கூட லைட் ஆயிடணுன்றார் பாபா. இங்கும் அங்கும் எங்கு சென்றாலும் சக்தி சுரூபமாக நீங்கள் ஆகுங்கள், மற்றவர்களையும் சக்திசாலியாக நீங்கள் ஆக்குங்கள். பாப்தாதா சுற்றி வந்தார். சாக்காரத்தில் இருந்ததை விட அவ்வக்த ரூபத்தில் படைக்கப்பட்டவர்கள் மிக அதிகமாக இருந்தனர் என்றார் பாபா. அதாவது பாபா பிரம்மா பாபா அவைக்தமான பிறகு உருவான குழந்தைகள் வந்து அதிகமாக இருந்தார்கள் என்றார். ஒவ்வொரு கேந்திரத்திலும் பாபா அவைக்தமான பிறகு பிறந்த புதிய பிராமண குழந்தைகளை வதனத்தில் எமர்ஜ் செய்தார். பாப்தாதா ஒவ்வொருவருக்கும் மிக அன்புடன் சமீபமாக திருஷ்டி கொடுத்தார். மேலும் இந்த குழந்தைகளுக்கு விசேஷமாக ஒரு பரிசும் கொடுத்தார். அந்த பரிசு மிக அழகான கீறல் விழாத, அதை கரப்படியாத வைரத்தாமரை என்றார் பாபா. வைர தாமரை மலர், அது போன்ற வைரத்தாமரை மலர் போன்ற வடிவமைப்பில் இருந்தது என்றார். மிகவும் பிரகாசமாக பளிச்சிட்டது. அதில் ஒவ்வொரு தாமரை இலையிலும் விதவிதமான சக்திகள் இருந்தன. அவை விதவிதமான நிறத்தில் பளிச்சிட்டு கொண்டிருந்தன. அதை உங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறது என்று பாருங்கள். எமர்ஜ் ஆனதா? பாபா சொன்ன அந்த பரிசை, கொடுத்த அந்த பரிசை நீங்கள் எமர்ஜ் பண்ணி பாருங்கன்றார் பாபா. உங்களுக்கு அது அழகாக காட்சி அளிக்கின்றதா என்று பாருங்கள். எமர்ஜ் ஆனதா? எமர்ஜ் நீங்கள் செய்து விட்டீர்களா? தாமரை, வைரத்தாமரை மலர சொல்றார் பாபா. அந்த ஒவ்வொரு தாமரை அந்த இதழ்களில இதழும் பாபா என்ன சொல்றாரு? சக்தின்னு சொல்றார் பாபா. ஒவ்வொரு இலையும் பாபா என்ன சொல்றாரு? சக்திகள்ன்ற விதவிதமான சக்திகள். ஸோ அந்த மாதிரி பாபா கொடுத்த அந்த பரிசை நீங்கள் எமர்ஜ் பண்ணி பாருங்கன்றார். டபுள் ஃபாரினர்ஸ் எமர்ஜ் செய்தீர்களா? டீச்சர்ஸ் எமர்ஜ் செய்தீர்களா? பாண்டவர்கள் எமர்ஜ் செய்தீர்களா? மேலே இனிமேல் இனிமையான தாய்மார்கள் மாதாக்கள் எமர்ஜ் செய்தீர்களா? இந்த விஸ்வ வித்யாலயத்தின் விசேஷமே இந்த மாதாக்கள் தான்றார். இவ்வளோ மாதாக்கள் பவித்ரதா விரதம் எடுத்து தேவிகளின் ரூபத்தில் பரிவர்த்தனை ஆகிவிட்டனர். பாப்தாதா என்று அவைக்த படைப்பிற்கு, அதாவது பாப்தாதா அவைக்தமான பிறகு, பிரம்மா பாபா அவைக்தமான பிறகு பிறவி எடுத்த பிராமண குழந்தைகளை தான் பாபா வந்து அவைக்த படைப்புன்னு சொல்றார். என்ற அவைக்த படைப்பிற்கு மிகுந்த அன்பை வழங்கினார். மேலும் வதனத்தில் ஒரு பூங்காவனத்தையும் எமர்ஜ் செய்தார். ஒரு மலையையும் எமர்ஜ் செய்தார். இதனோடு கூட ஒரு கடலையும் எமர்ஜ் செய்தார். என்னென்ன எமர்ஜ் பண்ணியிருக்கார் பாபா? ஒரு பூங்காவனம், மலை, அப்புறம் ஒரு கடல். பிறகு எல்லோரையும் இதை சுற்றி வர செய்தார். சுற்றி வருவதற்கு சுதந்திரம் இருந்தது. சிலர் கடல் அலையில் நீந்தி கொண்டிருந்தனர், சிலர் மலை மீது அமர்ந்து கொண்டனர், சிலர் பூங்காவை சுற்றி வந்தனர். இவ்வாறு இன்று வதனத்தில் அவைத்த படைப்பின் சபை கூட்டப்பட்டு இருந்தது. பாப்தாதா எல்லோருக்கும் இந்த வரதானம் கொடுத்தார். சதா சர்வ சக்திகளுடன் வாழ்ந்திருங்கள், பறந்து கொண்டே இருங்கள் என்ற இந்த வரதானத்தை பாப்தாதா எல்லோருக்கும் கொடுத்தாரு.
எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அவங்களுக்கு திருஷ்டி தேவைப்படலாம், அல்லது ஆசீர்வாதம் நிறைந்த வார்த்தைகள் தேவைப்படலாம், அல்லது கர்மத்தில் உதவி தேவைப்படலாம். இப்படி எந்த மாதிரியான உதவிகள் வேண்டுமானாலும் அவங்களுக்கு தேவைப்படலாம். கூட இருக்கக்கூடியவர்கள் அல்லது தொடர்பு இருப்பவர்கள் அவர்கள் அனைவருக்கும் சக்தி சொரூபமாவதற்காக நீங்கள் சகயோகம் கொடுங்கன்றார், உதவி செய்யுங்க. உங்கள் சக்தி சொரூபத்தினுடைய அன்பை கொடுங்க. பாப்தாதா இன்னொரு விஷயத்தை பற்றியும் பார்த்தார். அதாவது புதிதாக வந்து கொண்டிருக்கும் குழந்தைகளில் சில ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் சகயோகத்தோடு கூட பிராமண ஆத்மாக்களாகிய உங்களிடமிருந்தும் அவர்களுக்கு துணிவு, ஆர்வம், உற்சாகம், சமாதானம் ஆகியன கிடைக்க வேண்டிய அவசியம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். சிறு சிறு குழந்தைகள் தானே, சிறு குழந்தைகளாக இருந்தும் துணிவுடன் பிராமணர் ஆகியிருக்கின்றார்கள் அல்லவா? அதனால் சிறு குழந்தைகளுக்கு சக்திகள் மூலமாக பாலனை என்பது அவசியமாக இருக்கின்றார். சக்தி கொடுப்பதற்கு வெறும் பாலனை அல்ல, சக்தி கொடுக்கின்ற பாலனையின் அவசியம். இதன் மூலம் வெகு சீக்கிரமாகவே ஸ்தாபனை காரியத்தில் பிராமண ஆத்மாக்கள் தயாராகி விடுவார்கள். சக்திகளை அதிகரியுங்கள். அதிகமாக கலந்துரையாடல் செய்வது போன்ற பாடங்கள் கொடுக்காதீர்கள் என்றார். நிறைய அவங்களுக்கு நிறைய வார்த்தைகள் மூலமாக கலந்துரையாடல் செய்வது போன்ற பாடம்லாம் கொடுக்காதீங்க, சக்தியை கொடுங்கன்றார். அவர்களுடைய பலவீனத்தை பார்க்காதீங்க, அவரிடம் உள்ள விசேஷத்தை பாருங்க. எந்த ஒரு சக்தி குறைவாக இருக்கின்றதோ அதை கொடுத்து சக்தியை நிறைவு செய்து கொண்டே இருங்கள். இப்பொழுது யாரெல்லாம் நிமித்தமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த விதமான பாலனைக்கு நிமித்தமாக வேண்டிய அவசியம் என்பது இருக்கின்றார். மாணவர்கள் அதிகமாக வேண்டும், சேவா நிலையங்கள் அதிகமாக வேண்டும். இவையெல்லாம் பொதுவான விஷயங்கள். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவும் பாபாவின் உதவி மூலமாக சக்திசாலி ஆக வேண்டும். இப்பொழுது இந்த அவசியம் இருக்கின்றார். சேவை மூலம் சக்தி சுரூபத்தின் அதிர்வலைகள் ஆத்மாக்களுக்கு அனுபவமாக வேண்டும். சக்தி நிரப்பக்கூடிய சேவையாக இருக்க வேண்டும். சாதாரண சேவை இந்த காலத்தில் நிறைய பேர் செய்கிறார்கள். ஆனால் உங்களுடைய விசேஷம் சக்திசாலி சேவை, பிராமண ஆத்மாக்களுக்கும் கூட சக்தி அளிக்கக்கூடிய பாலனை என்பது அவசியம்ன்றார். இன்றைய தினம் உள்ளத்தால் மற்ற பிற சாதனங்களினால் அன்பு நினைவுகளை அனுப்பியிருக்கின்ற அனைவருக்கும் பாப்தாதா அன்பு நினைவுகளை அளிக்கின்றார். குழந்தைகள் ஒரு முறை நினைவு செய்தார்கள், பாபா பல மடங்கு இதற்கு பதிலாக அன்பு நினைவுகளை அளிக்கின்றார். வரதானம், தேக உணர்விலிருந்து விலகி பரமாத்மா அன்பை அனுபவம் செய்யும் கமல தாமரை மலர் ஆசனதாரி ஆகுக.
தேக உணர்விலிருந்து விலகி பரமாத்மாவினுடைய அன்பை அனுபவம் செய்யும் தாமரை மலர் ஆசனதாரி ஆகுக. விளக்கம்: தாமரையின் ஆசனம் பிராமண ஆத்மாக்களுக்கு மிகவும் சிரேஷ்டமான ஸ்திதியினுடைய அடையாளம் என்றார். என் பக்தியில் வந்து தேவதைகளுடைய ஆசனத்தை வந்து தாமரை மலருடைய ஆசனமாக காண்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து மிகவும் சிரேஷ்டமான மனநிலையினுடைய அடையாளம் என்றார், ஸ்திதியினுடைய அடையாளம். தாமரை மலரின் ஆசனத்தில் இருக்க ஆத்மாக்கள் தேகத்தின் உணர்விலிருந்து விலகி இருப்பார்கள். அவர்களுக்கு சரீரத்தினுடைய உணர்வு தன் பக்கம் கவர்ந்து இழுக்க முடியாதென்றார். எப்படி பிரம்மா பாபா நடக்கும் பொழுது சுற்றும் பொழுதும் பரிஸ்தா ரூபத்தில் அல்ல தேவதா ரூபத்தில் எப்பொழுதும் நினைவில் இருந்தார். அதே போல் இயற்கையாக ஆத்ம அபிமான நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இதற்கு தான் தேக உணர்விலிருந்து விடுபட்டவர் என்று கூறப்படுகிறது என்றார் பாபா. எனவே தேகத்தின் உணர்விலிருந்து விலகியவர்கள் மட்டும்தான் பரமாத்மா அன்பிற்கு பாத்திரமாவார்கள். அவர்கள்தான் அன்பிற்குரியவர்கள் ஆவார்கள் என்றார் பாபா. ஸ்லோகன்: உங்களுடைய விசேஷ தன்மைகள் அல்லது குணங்கள் பிரபுவினுடைய பிரசாதமாகும். அவற்றை என்னுடையதை என ஏற்றுக்கொள்வது தேக அபிமானம் என்றார் பாபா. இப்போ நம்மக்கிட்ட விசேஷத்தன்மை இருக்கு அப்படின்னா அப்போ என்ன புரிஞ்சுக்கணும்? இது பாபா எனக்கு கொடுத்த பிரசாதம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை என்னுடையது என நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்கள் என்றால் இது தேக அபிமானம் அப்படின்றார் பாபா. அதனால் ஏதாவது விசேஷத்தன்மைகள் இருக்கு அப்படின்னா இது பாபா எனக்கு பிரசாதமாக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு புரிந்து கொள்ளுகின்றார். நல்லது. ஓம் சாந்தி.